வணக்கம், டாக்டர் மஞ்சுளா சிமியோன். 2-3 நாளா சோஷியல் மீடியா பக்கம் திறந்தாலே ஒரே ADHD பத்தி நிறைய போஸ்ட். நான் கூட என்னடா இவ்வளோ விழிப்புணர்வு திடீர்னு வந்துருச்சா, எல்லாரும் ADHD பத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தப்பதான் தெரிஞ்சது, ஒரு பிரபலமான மலையாள நடிகர் தனக்கு ADHD இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதை குறிச்சு வர்ற போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தவறான இன்ஃபர்மேஷன். அதனாலதான் ஒரு மனநல மருத்துவரா என்னோட கடமை இதை பத்தி பேசுறதுன்னு நான் நினைச்சேன். ADHD அப்படின்னா என்னங்க? Attention deficit hyperactivity disorder. இது குழந்தைங்களுக்கு வர்ற மனநல பிரச்சனைகள்ல ரொம்ப ரொம்ப காமனான மனநல பிரச்சனை.
குழந்தைகள்ல இது சமீபத்திய ஆராய்ச்சிகளின்படி 7 முதல் 10%, 100 குழந்தைங்க இருக்கிற இடத்துல 7 to 10 குழந்தைங்க
இந்த பிரச்சனை இருக்கும். ஆனா என்ன, நம்மளுடைய நாட்டுல இதற்கான விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு டீச்சர்ஸ் ஃபேமிலில இருந்து வர்றதுனால எனக்கு தெரியும், ஒரு பையன் ஒரே இடத்துல உட்காரல, கொஞ்சம் ரொம்ப சேட்டை பண்றான் அப்படின்னால அவனை சேட்டைக்கார பையன், சரியா கவனிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நடந்துக்கிற நிறைய குழந்தைகளுக்கு இந்த நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3 முக்கியமான விஷயங்கள் இதில் நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒன்னு, இன்னட்டென்ஷன். அவங்களால கவனம் செலுத்தி எதுவும் செய்ய முடியாது, அடிக்கடி கவனம் சிதறிக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. குழந்தைங்க துருதுருன்னு இருக்கிறது நார்மல் தானேன்னா, இவங்க வந்து எந்த இடத்துல அமைதியா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோமோ அங்க கூட அவங்களால அமைதியா இருக்க முடியாது. மூணாவது இம்பல்சிவிட்டி. என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் நம்ம கொஞ்சமாவது யோசிப்போம், இது நான் செஞ்சா நல்லதா கெட்டதா, இதோட விளைவுகள் என்ன அப்படின்னு. அதை பத்தி எதுவுமே யோசிக்காம சட்டு புட்டுன்னு முடிவெடுக்கிறது. இந்த மூணுமே இருக்குங்க. சின்ன குழந்தைங்களை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸ்கூல்ல ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, கிளாஸ்ல டீச்சர் அங்கிட்டு திரும்பினோடனே அங்கிட்ட இங்கிட்டு கூட ஓடுவாங்க, பக்கத்துல இருக்க பிள்ளைங்க கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, பென்சில் ரப்பர் இது எல்லாத்தையும் தொலைச்சிடுவாங்க. காலையில எந்திரிச்சு ஸ்கூல் ஐடி கார்டு எங்க இருக்கு, டை எங்க இருக்கு, சாக்ஸ் எங்க இருக்கு, இந்த மாதிரி தேடிட்டே இருப்பாங்க. சீக்கிரமா சண்டை போடுவாங்க, ரொம்ப கோபம் வரும். ஸ்கூல்ல வந்து வரிசையா ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களால செய்ய முடியாது, தான் தான் ஃபர்ஸ்ட் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி பதில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குழந்தைகளுக்கு இருக்கும். இதை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கண்டுபிடிச்சு உடனடியாக நம்ம வந்து மனநல மருத்துவர்களிடம் காட்டுவது நல்லது. அடல்ட்ஸ்க்கு இது வருமா அப்படின்னா, இதுவரைக்கும் நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகள்ல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இது ஒரு நியூரோ டெவலப்மெண்டல் டிஸார்டர். அதாவது மூளை டெவலப் ஆகுறப்பயே அதுல ஏற்படுற ஒரு சில குறைபாடுகள்னால இந்த வியாதி வருது. சிறு வயதுல இருந்தே இவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கும். ஒண்ணு, விழிப்புணர்வு இல்லாததுனால அதை கவனிக்காம விட்டுருக்கலாம். இல்ல இவங்க ரொம்ப புத்தி கூர்மை உள்ளவங்களா இருந்திருப்பாங்க, அதனால ஸ்கூல் வரைக்கும் இல்ல காலேஜ் வரைக்கும் இருந்த பொறுப்புகள் எல்லாத்தையும் இந்த ADHD-யோடயே சமாளிச்சிருப்பாங்க. ஆனா ஒரு வேலைக்கு போறப்ப இல்ல யூனிவர்சிட்டியில பெரிய படிப்பு படிக்கிறப்ப இன்னும் அதிகப்படியான கவனம், அதிக சிரத்தை தேவைப்படுகிற பட்சத்துல அவங்களால அதை செய்ய முடியாது. அப்பதான் இது வந்து அவங்களுக்கு ஏதோ சம்திங் is wrong அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அது போக இது தானா ஒரு வயதானவர்களுக்கு 20 வயசு, 30 வயசு, 40 வயசுல வருமா அப்படின்னா அதுக்கான போதிய எவிடன்ஸ் இது வரைக்கும் இல்லை. பெரியவங்களாகிறப்போ வயது ஆக ஆக என்ன ஆகும்னா இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி குறைய ஆரம்பிக்கும். அப்படி துரு துருன்னு ஏறிட்டு தாவிட்டு அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட கவன சக்தி வந்து குறைவாதான் இருக்கும்.
இந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி சிம்டம்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால பெரியவங்களுக்கு பார்க்குறப்ப இது வந்து 2.5% பேருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 100 பேர் இருக்கிற இடத்துல 2 to 3 பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா இந்த இன்னட்டென்ஷன் ப்ராப்ளம் மட்டும் பார்த்தோம்னா அது நிறைய பேருக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு.
இது பொதுவாகவே ஆண்களுக்கு அதிகம் பெண்களை விட. இந்த மாதிரி வயதான பிறகு என்ன ஆகும் அப்படின்னா இன்னட்டென்ஷன்னால அவங்களால ஒரு காரியத்தை சரியா கவனம் செலுத்தி செய்ய முடியாது. இப்போ ஒரு அசைன்மெண்ட் பண்ணணும், மணிக்கணக்கா உட்காந்து எழுதணும் அப்படின்னா அவங்களால செய்ய முடியாது. அவசர அவசரமா ஏதோ செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக செய்வாங்க. இல்ல ஒரே நேரத்துல பல வேலைகளை ஆரம்பிச்சு எதையுமே முடிக்க முடியாம போகலாம். ஒரு டிராபிக் சிக்னல்லையோ ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ கியூல நிக்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த அளவுக்கு பொறுமை அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி ஹைப்பர் ஆக்டிவிட்டி வந்து குறைஞ்சிரும். இருந்தாலும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, கை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ரெஸ்ட்லெஸ்னஸை வந்து அந்த மாதிரி வெளிப்படுத்துவாங்க. ஈவன் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் டிவி பாக்குறதோ கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ஏதாவது செய்யறதுலயோ கூட அவங்களுக்கு வந்து அந்த ஒரே இடத்துல அமர்ந்திருந்து செய்ய முடியாது. நிறைய இவங்களும் தொலைப்பாங்கங்க. ஃபோனை எங்கேயாவது வச்சிருவாங்க, சார்ஜர் எங்கேயாவது வச்சிருவாங்க, கண்ணாடி எங்கேயாவது வச்சிருவாங்க. வச்சுட்டு அவங்களும் தேடுவாங்க, வீட்டுல இருக்கிறவங்களும் தேடிக்கிட்டே இருப்பாங்க. இம்பல்சிவிட்டி, பயங்கர இம்பல்சிவ். ரிலேஷன்ஷிப்ல அவங்க எடுக்கிற முடிவுகள் வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க, டக்குன்னு பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, டக்குன்னு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பொருளை வாங்குறது, ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்க கடைக்கு போயிருப்பாங்க, இவங்களுக்கு 15,000 ரூபாய்க்கு அங்க ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா அது நமக்கு முடியுமா முடியாதா, இது தேவையா தேவையில்லையா, இதெல்லாம் யோசிக்காம டக்குன்னு முடிவெடுத்துருவாங்க. இதுதான் அடல்ட் ADHD-யோட சிம்டம்ஸ். அந்த நடிகர் சொன்னதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இது வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா பாவம் யாரோ அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க இதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடையாதுன்னு. அப்படி கிடையாது. நீங்க மனநல மருத்துவர்களை அணுகும் பட்சத்துல சிறுவர்களுக்கு வைத்தியம் இருக்கு, பெரியவர்களுக்கும் வைத்தியம் இருக்கு. இதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான மெடிசன்ஸ் இருக்கு. அதோட ஒரு சில அதர் அட்டென்ஷன் என்ஹான்சிங் டாஸ்க்ஸ் இருக்கு. CBT, அதாவது காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பின்னு சொல்லுவோம். அதுல இதோட சேர்ந்து இந்த ADHD-யோட எப்படி நம்ம வந்து ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியும் அப்படிங்கறது நமக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. என்னன்னா ADHD வந்து அவங்க அந்த வீடியோஸ்ல சொல்லியிருக்க மாதிரி ஒரு பயங்கரமான வியாதி எல்லாம் கிடையாதுங்க. இது ரொம்ப காமனான பிரச்சனை, நிறைய நேரங்கள்ல ஒரு கிளினிக்கல் அட்டென்ஷனுக்கு வராத பிரச்சனை. ஆனா என்னன்னா நிறைய திறமை இருக்கிறவங்க, நிறைய இன்டெலிஜென்ஸ் இருக்கிறவங்க கூட இந்த ADHD-னால அவங்க அடைய வேண்டிய உயரத்தை அடைய முடியாம போகலாம்.
ஏன்னா இது வந்து பல விதங்கள்ல ஒரு ஆர்கனைஸ்ட் லைஃப், ஒரு ஆர்கனைஸ்ட் டாஸ்க் பண்றதுக்கு தடை பண்ணும். அதனால உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தாலோ உங்க குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தாலோ உடனடியாக ஒரு மனநல மருத்துவரை நீங்க அணுகுவது நல்லது. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல அப்படியே ப்ராப்ளம் ரிவர்ஸ். நிறைய பேர் ஆன்லைன்ல பார்த்துட்டு அந்த செக்லிஸ்ட்லாம் ஃபில் பண்ணிட்டு எங்க கிட்ட வந்து எனக்கு ADHD இருக்கு, நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க அவங்கள பாக்குறப்ப அவங்களுக்கு வேறு விதமான மனநல பிரச்சனைகள் இருக்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து கொடுப்போம்.
குழந்தைகளோட வழக்கமான துருதுருப்பையோ அவ்வப்போது வருகிற கவன சிதறல்களையோ இல்ல பெரியவங்களுக்கு வருகிற ஒரு சில சிம்டம்ஸையோ வச்சுட்டு ADHD இருக்கு அப்படின்னு நினைச்சு கவலைப்படாம ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப், அதாவது மனநல மருத்துவரை அணுகி அவங்களோட ஒப்பீனியன் வாங்குறது நல்லது.
ADHD இருக்கிறவங்களுக்கு இது கூட சேர்ந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி ஒரு சில மனநல பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இது எல்லாத்தையும் உடனே நம்ம ட்ரீட் பண்றது நல்லது. Thank you.